Welcome. வாங்க படிக்கலாம்.
Domestic Animals.
வீட்டு விலங்குகள்.
Goat,
ஆடு,
goat,
ஆடு.
Horse,
குதிரை,
horse,
குதிரை.
Cow,
மாடு,
cow,
மாடு.
Rat,
எலி,
rat,
எலி.
Camel,
ஒட்டகம்,
camel,
ஒட்டகம்.
Buffalo,
எருமை,
buffalo,
எருமை.
Guinea pig,
கினிப்பன்றி,
guinea pig,
கினிப்பன்றி.
Ox,
காளை மாடு,
ox,
காளை மாடு.
Ferret,
மரநாய்,
ferret,
மரநாய்.
Rabbit,
முயல்,
rabbit,
முயல்.
Donkey,
கழுதை,
donkey,
கழுதை.
Sheep,
செம்மறி ஆடு,
sheep,
செம்மறி ஆடு.
Cat,
பூனை,
cat,
பூனை.
Dog,
நாய்,
dog,
நாய்.
Goat,
ஆடு,
goat,
ஆடு.
Horse,
குதிரை,
horse,
குதிரை.
Cow,
மாடு,
cow,
மாடு.
Rat,
எலி,
rat,
எலி.
Camel,
ஒட்டகம்,
camel,
ஒட்டகம்.
Buffalo,
எருமை,
buffalo,
எருமை.
Guinea pig,
கினிப்பன்றி,
guinea pig,
கினிப்பன்றி.
Ox,
காளை மாடு,
ox,
காளை மாடு.
Ferret,
மரநாய்,
ferret.
மரநாய்.
Rabbit,
முயல்,
rabbit.
முயல்.
Donkey,
கழுதை,
donkey.
கழுதை.
Sheep,
செம்மறி ஆடு,
sheep.
செம்மறி ஆடு.
Cat,
பூனை,
cat.
பூனை.
Dog,
நாய்,
dog.
நாய்.
Thank you.